காசா யுத்தம் ஆரம்பிச்சதுக்கப்புறம் பல ரகசிய கூட்டங்களாகட்டும், இல்லை பல அவசர கூட்டங்கள் இஸ்ரேலுக்குள்ளே நடந்திருக்கு. ஆனால் முதல் முறையாக தலைவர்கள் ரொம்ப ரொம்ப பதட்டத்தோட ரகசியமாக ஒரு கூட்டம் போட்டிருக்காங்க. எதுக்கு அப்படின்னா, இன்டர்நேஷ்னல் கோர்ட்டு ரீசண்டாக புட்டினுக்கு ஒரு அரெஸ்ட் வாரண்ட்டு கொடுத்துச்சு. அப்போ எவ்வளவு தூரம் அமெரிக்கா, ஐரோப்பா மைலேஜ் எடுக்க முடியுமோ எடுத்தார்கள். ஆனால் அது 5 காசுக்கு பிரயோஜனம் இல்லை, அதெல்லாம் ஒரு தனி விஷயம். அப்போ ஆப்பிரிக்கா பெரிய அளவு எதிர்ப்பு தெரிவிச்சிச்சு. ஆப்பிரிக்கா மக்கள்லாம் புட்டின் இங்கே வருவார், நாங்கள் வரவேற்போம், கைதெல்லாம் பண்ண மாட்டோம் அப்படிலாம் சொன்னாங்க. இப்போ அதே ஆப்பிரிக்கா தான் இந்த பில்லை மூவ் பண்ணி பெஞ்சமின் நெத்தன்யாவை கைது பண்ணணும், அரெஸ்ட் வாரண்ட் இஷ்யூ பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை ஃபஸ்ட்டு பெரிய அளவில் இஸ்ரேல் எடுத்துக்கவே இல்லை. பெஞ்சமின் நெதன்யாகுவை பொறுத்த வரையும் அதை கண்டுக்கவே இல்லை. கண்டுக்காமல் இருந்துட்டு நடவடிக்கையை குறைச்சிருந்தா எந்த பிரச்சனையும் இல்லை. ஹாஸ்பிட்டலை தாக்கிறது, அதுக்கடுத்து அகதிகள் முகாமில் தாக்கிறது, இறுதியாக அகதிகளுக்கு சமைச்சு போட போன வெளியிலேருந்து போன தன்னார்வர்கள் அவங்க தங்கியிருந்த டெண்டை நோக்கி ஆர்ட்லரி ஷெல் தாக்குதல் நடத்தினது. கிளியராக தெரியும் அங்கே வேற யாரும் இல்லை, இவங்க மட்டும்தான் இருக்கார்கள் அப்படின்னு. அப்படி இருந்தும் தாக்குதல் நடத்தினது. இந்த மாதிரி அடுத்தடுத்த விஷயங்கள்னால பெஞ்சமின் நெதன்யாவுக்கு பெரிய அளவில் பேரும் கெட்டு போச்சு. ஊர் முழுக்க டைட் பண்ணணும், இந்த மாதிரி இன்டர்நேஷ்னல் அரெஸ்ட் வாரண்ட் ஆகட்டும், இல்லை பல விஷயங்கள், தனிநபர் தடைகள், இந்த மாதிரி பல செய்யணும் அப்படின்னு நிறைய நாடுகள் அவங்கவுங்களோட பவர் லைனில் யூஸ் பண்ணி பல வேலைகள் செய்ய ஆரம்பித்தாங்க. அப்போ தான் லைட்டாக ஒரு பயம் வந்துச்சு. இப்போ எங்கே அந்த அரெஸ்ட் வாரண்ட் வந்துருச்சு அப்படின்னா பெரிய அளவில் கெட்ட பேர், நடமாட்டத்தையும் கொஞ்சம் சுருக்கிக்க வேணும். இது ஒரு தலைவலி பிடிச்ச வேலை. அது போக அடுத்தடுத்து பெஞ்சமின் நெதன்யாகுவோட வெளிநாடு சொத்துக்கள், இந்த மாதிரி பல விஷயங்கள் சிக்கலுக்கு உண்டாகும். அவர் மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த வார் கேபினட்டை உள்ள தூக்கி வைக்கிறாங்க இந்த அரெஸ்ட் வாரண்ட்டுக்குள்ள. அப்போ இதுக்குன்னு தனியாக போராடணும், இதுக்குன்னு லாபி செய்யணும். ஏற்கனவே காசா, அதுக்கடுத்து லெபனானு, அதுக்கடுத்து இப்போ ஈரான், இப்படி டார்கெட் கூடிக்கிட்டே போகுது. இதுக்கு நடுவில் இது வேறையா அப்படின்னு சொல்லி இதை எப்படி பிரேக் பண்ணணும் அப்படின்னு ரகசியமாக ஒரு கூட்டம் போட்டிருக்காங்க. யாருக்குமே தெரியல. முக்கியமான ஆட்கள், அதே சமயம் இதில் எக்ஸ்பர்ட்டாக இருக்கக்கூடிய பல நபர்கள் அப்படின்னு 50 பேர், அதுக்கடுத்து வார் கேபினெட்டில் உள்ள முக்கியமான 4லேருந்து 5 நபர்கள், இந்த மாதிரி ஒரு பெரும் கூட்டம் போட்டிருக்காங்க. இரவு முழுக்க 50 பேரும் ஒரே இடத்துல இல்லை, தனித்தனி இடங்கள்ல இந்த 3 பேர் மட்டும், இந்த 3லேருந்து 5 பேர் மட்டும் வார் கேபினெட்டில் உள்ள ஆட்கள் மட்டும் தனித்தனியாக ரவுண்ட் அடித்து மீட்டிங் போட்டிருக்காங்க. இந்த அளவுக்கு ஒரு சோதனை வரும் அப்படின்னு சொல்லி பெஞ்சமின் நெதன்யாகு எதிர்பார்த்திருக்கவே மாட்டார்.
இதுக்கு அவர் மட்டுமே பொறுப்பா அப்படின்னு இஸ்ரேலுக்குள்ள விசாரிச்சோம்னா, பெஞ்சமின் நெதன்யாகுவை பொறுத்தவரையும் இந்த விவகாரம் பர்டிகுலராக இப்படி தாக்கி போகிறதுக்கு அவர் மட்டுமே பொறுப்புன்னு சொல்ல முடியாது. களத்தில் உள்ள ஐடிஎஃப்பும் பொறுப்பு அப்படிங்கிறதான். கூட்டணி நாடு அமெரிக்காவை பொறுத்தவரையும், மக்களை பொறுத்தவரையும் ரெண்டு பேரும் பொறுப்பு. ஆனால் கூட்டணி நாடு அமெரிக்கா அண்ணன் சொல்கிறது தான் வேத வாக்கு. அண்ணனை பொறுத்தவரையும் பெஞ்சமின் நெத்தன்யாகு மேலே தப்பு இல்லை, ஐடிஎஃபோட தலைவர் தான் இந்த தப்புக்கு காரணம் அப்படின்னு சிம்பிளாக முடிச்சிட்டாங்க. எல்லா அம்பும் அவரை நோக்கி பாயட்டும், இப்போதைக்கு பெஞ்சமின் நெத்தன்யாகு ஃப்ரீயாக இருக்கட்டும் அப்படிங்கிறதான் அவர்களோட நிலைப்பாடு. ஆப்பிரிக்காவோட நிலைப்பாடு மொத்த வார் கேபினெட்டு, அதுக்கப்புறம் மற்ற பயல்களை பார்த்துக்கலாம் அப்படின்னு. இப்படி ஒரு இடியாப்ப சிக்கலில் பயணிச்சுக்கிட்டு இருக்கும்போது தான் இப்போ இந்த அவசர கூட்டம், ரகசிய கூட்டம்னு பரபரப்பாக ஒரு 12 மணி நேரம் இஸ்ரேலுக்குள்ளே ஓடி இருக்கு. அரெஸ்ட் வாரண்ட்லேருந்து தப்பிக்கிறார்களா என்னங்கிறது வரும் நாட்களில் தெரிஞ்சிடும். அரெஸ்ட் வாரண்ட் போட்டு கைது ஒன்றும் பண்ண போகிறதில்ல. ஆனாலும் சில சிக்கல்கள், அந்த சிக்கல்களை தவிர்க்கிறதுக்கு பெஞ்சமின் நெதன்யாகு ஏற்கனவே அவர் பல சிக்கலை தவிர்க்கிறதுக்கு போராடிக்கிட்டு இருக்கார். அந்த லைனில் இதுவும் ஏறிக்கிச்சு. மனுஷன் எதிர்பார்க்காம பல விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்கு. ஆனால் விடாப்புடியா அடுத்த தேர்தல்லையும் ஜெயிச்சு இஸ்ரேல் ஆளணும் அப்படிங்கிறக்காக அவரும் பல வேலைகள் வேகத்தை குறைக்காம செய்கிறாரு.